ஈஸ்வரப்பட்டிருந்து இவர் யாகங்கள் வேலிகள் எல்லாம் நடத்தினது. ஒரு சமயம் நான் ரோட்டிலே வரப்போ போகும்போது இவர் பைத்தியக்காரர் என்று நினைத்து கொண்டு வந்தோடனே அதை வந்து ரிக் வேதத்தை பற்றி அங்கே வாத்தியார் ஒருத்தர் அங்கே இது செய்துட்டு இருந்தார். அவர் என்ன செய்தார், நேராக ரோட்டில் போயிட்டு வந்தார். இங்கேருந்து போன சொல்லாத வார்த்தை கொண்டு குடுமை பிடிச்சி இழுத்து வந்தார். இங்கே வாடா அப்படின்னு சொல்லி போட்டு இழுத்த உடனே ஓங்கி ஓங்கி அடிக்கிறார். இவர் கிடியிலேருந்து தப்ப முடியல. இது யானைக்கு பலமா எனக்கு பலமான்னு சொன்னவரோட கையில சிக்கினா எப்படி இருக்கும்? இழுத்து ஓங்கி ஓங்கி அடிக்கிறார். வாயில வராத பேசி நம்ம வாயில இப்ப சொல்லவே முடியாது, அந்த அளவுக்கு மோசமா பேசுறார். போட்டு அடிச்ச உடனே கீழே இருந்து அலறாங்க, ஏண்டா நீ வாத்தியாராடா அப்படிங்கிறார். ஏண்டா வாத்தியாரான்னு திட்டுறாரு. நீ அங்க என்னடா சொல்லி கொடுத்த அப்படிங்கிறார். அங்க யாகம் வளர்க்கப்படும் போது அவர் அந்த தப்பான ஒளிகளை எழுப்பினார் அப்படிங்கிறதுக்காக நீ என்னென்ன இதுகளை சொன்னு சொல்லிட்டு சொல்லி போட்டு இவர் அதை அவன் என்னென்ன தப்புகளை செய்தான்னு அவரை சொல்லி போட்டு இந்த ரிக்வேதத்தை மேலே சொல்லி மறுபடியும் தலைகீழ சொல்றார். அப்படி சொன்ன உடனே இது அப்படியே வேதத்தை சொல்லிக் கொடுத்து வேதம் என்றால் என்ன, வேதத்துக்குள்ள உள்ள பொருள் என்ன, இதை நீ எதனுடைய நிலைகள் எடுக்கிறது, நீ சொன்னது என்ன, உடலின் உணர்வுக்குத்தான் நீ காட்டினானே தவிர மெய்ப்பொருளின் தன்மை ரிக்வேதம்ங்கிற போது ஒவ்வொரு உணர்வின் தன்மையை இயற்கையில் விளைந்தது, அது எவ்வாறு அது மாறுகின்றது, அது நாதங்களாக எப்படி மாறுகிறது, சுருதியை அவர்கள் கட்டி காட்டும் ஏத்தம் இறக்கம், அதாவது கரைந்து மீண்டும் கோளாகி கோளின் தன்மை மீண்டும் கரைந்து கோளாகி என்ற நிலைகள், அதுவின் தன்மை மீண்டும் மாறி மாறி எப்படி ஒரு தாவர இனமாகின்றது, இந்த உணர்வின் சக்தி கரைந்து மீண்டும் அலைகளாக எப்படி மாறுகின்றது என்ற நிலையை அந்த வேதங்களில் இந்த உணர்வின் தன்மை எப்படி கொடுத்திருக்கார் என்ற நிலையை அங்கு அடித்து போட்டு சொல்லும்போது எனக்கு அப்பதான் புரியுது. ஏன்னா அவர் சமஸ்கிருதத்தை பேசுறாரு, புரியாத பாஷையில பேசுறாரு. அடித்தது நிலையில் காட்டுகின்றார். நான் பைத்தியம் என்று எண்ணும் போது அங்கே சொல்லுகின்றார். அப்ப அவர் நடுரோட்டில இருந்து அப்படியே சாட்சானமா காலில் விழுந்துட்டு நான் செய்த பாவமெல்லாம் இன்றோடு போய்விட்டது அப்படின்னு சொல்லி போட்டு இது வந்து பேரானந்த நிலை போனார். அப்புறம் மறுநாள் என்னை வந்து சந்திச்சு, இது மனிதன் அல்ல, ஏதோ ரிஷிபிண்டம், ஆகையினால் அவருடைய அருளாசி உங்களுக்கு கிடைச்சிருக்குது, நான் செய்த பாவ நிலையெல்லாம் நீங்கிச்சு, உற்றாதே. அவர் அதுக்கப்புறம் அந்த ஆசிரியர் அவரை நல்லா தெரியும். அவர் வந்து மங்களூர் சைடுக்காரர் தானுங்க. அவர் அந்த மாதிரி சொல்லிட்டு இருந்தா அப்புறம்தான் இவருடைய நிலைகளை உணர்த்துவதற்கும் அவர் சொன்ன மொழிகள், இவர் ரிக்வேதத்தை எடுத்து வாசிக்கப்படும் போது மேல் அண்டத்தின் நிலைகள் எவ்வாறு உருவாகின்றது, நாதங்கள் சுருதிகள் எப்படி மாறுகின்றது, அந்த உணர்வின் தன்மை ஒளி அலைகள் எப்படி மாறுகின்றது, உணர்வின் தன்மை ஒளிக்கப்ப தாவர இனங்கள் எப்படி மாறுகின்றது அவர் சுட்டி காட்டிய நிலைகள், அவர் அடித்து காட்டிய நிலை என் மேல் அடித்த மாதிரி அந்த நினைவில் வரப்பும்போதுதான் இந்த உணர்வின் இயக்கங்களை உணர்த்தி காட்டுகின்றார்.